Idli sambar எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் நல்லா டேஸ்டியாகவும் சீக்கிரமாக செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பரான சாம்பார் ரெசிபியும் நம்ம பார்க்கலாம். நூற்றி ஐம்பது கிராம் பாசி பருப்பு எடுத்து தண்ணியில் நல்லா கழுவிட்டு இப்போ குக்கரில் எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன், நாலஞ்சு பல் பூண்டு, மஞ்சள் தூள், ரெண்டு தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்தோம்னா பருப்பு நல்லா வெந்து வந்துடும். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடேறினதும் கடுகு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ரெண்டு வரமிளகாய், ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பெருசாக இருந்தால் கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, சின்ன சின்னதாக இருந்தால் முழுசாகவே நீங்கள் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ரொம்பவும் வெங்காயம் வதங்கக்கூடாது டிஃபன் சாம்பாருக்கெல்லாம், ஓரளவுக்கு லைட்டாக வதங்குச்சுன்னா போதும். இந்த பக்கம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற பருப்பை நல்லா இது போல் கடைஞ்சி எடுத்து வச்சுக்கிறேன். வெங்காயமும் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். ரொம்பவும் எண்ணெயில் வந்து வதக்கக்கூடாது, தீஞ்சிரும். லைட்டாக எண்ணெயில் அப்படி கலந்து கொடுத்ததுக்கப்புறமா வேக வச்சு கடைஞ்சி எடுத்து வச்ச இந்த பருப்பை வந்து சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். டிஃபனுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாகவே செஞ்சால் நல்லாயிருக்கும். இட்லிக்கெல்லாம் வந்து நல்லா தண்ணியாக சாம்பார் செஞ்சுட்டு சர்வ் பண்ணும்போது அப்படியே அதோட பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எப்படி சாம்பார் கெட்டியாக வேணுமோ இல்லை தண்ணியாக வேணுமோ அதுக்கேற்றது போல் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் இன்றைக்கி தண்ணியாகவே சாம்பார் வந்து செய்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கடைசி அது கூட பொடியாக நறுக்கிய கொத்தமல்லியை சேர்த்துட்டு கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். டிஃபன் சாம்பாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புளி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நான் இப்போ வந்து புளி சேர்க்காம செஞ்சுருக்கேன். ரொம்பவே சிம்பிளாகவும் சீக்கிரமாகவும் செய்யக்கூடிய அளவுக்கு இட்லிக்கு ஒரு சாம்பார் வந்து ரெடி பண்ணியாச்சு. சுட சுட இட்லியை செஞ்சுட்டு இந்த தண்ணியாக இது போல் சாம்பார் செஞ்சுட்டு நீங்கள் சர்வ் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். மினி இட்லியெல்லாம் செஞ்சு நீங்கள் சாம்பார் ஊற்றி கொடுக்கும்போது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு சிலர் வந்து இட்லியை வந்து சாம்பாரில் தொட்டு தொட்டு சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி சாம்பார் தண்ணியாக செஞ்சுட்டு அதோட பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ ரொம்ப சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் அந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான டிஃபன் சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு செய்யக்கூடிய அளவுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடில் செஞ்சுருக்கும். நிறைய பேருக்கு இந்த ரெசிபி தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் உங்களோட வீட்டில் இது போல் பாசிப்பருப்பு சாம்பார் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இட்லி தோசைக்கு சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கிறதுக்கு ஒரு டேஸ்டியான ஒரு சிம்பிளான தக்காளி குருமா எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கிறதுனால ஆறு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்ததுன்னா நல்லா பழுத்த பழமாக நாலு தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. தக்காளியை நல்லா கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு தண்ணியை கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஆறு ஏழு நிமிஷத்துக்கு தக்காளியை நல்லா வேக வச்சுட்டோம்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். மேலே இருக்கிற தோலையும் எடுத்துகிட்டு நம்ம மசிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். குக்கரில் கூட நீங்கள் ஒரு மூணு நாலு விசில் விட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும்.
ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அந்த மிக்சி ஜாரில் ஒரு கையளவுக்கு தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் கசகசா, ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு டீஸ்பூன் பொட்டுக்கடலையை சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக இது போல் தேங்காய் வந்து அரைச்சி எடுத்துக்கணும். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஆறு ஏழு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். மேலே இருக்கிற தோல் பாருங்கள் வெந்ததில் தனியாகவே வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறமா வெறும் தக்காளியை மட்டும் எடுத்து அந்த தோல் எடுத்துகிட்டு கொஞ்சம் நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா சூடு ஏறினதும் தேவையான அளவுக்கு எண்ணெயை சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்க ஆரம்பித்ததும் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. முக்கால் டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். மசாலெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்குனதுக்கப்புறம் வேக வச்சுருக்கிற அந்த தக்காளியை நான் வந்து மேலே இருக்கிற தோல் எடுத்துகிட்டு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன் அந்த தக்காளி விழுதியும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் மிக்சியில் கூட அரைச்சிட்டு சேர்க்கலாம், ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் மசிச்சுட்டு சேர்க்கும் போது தக்காளிக்கு ஒன்று ரெண்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து குருமா பார்க்க நல்லாயிருக்கும். தக்காளியும் சேர்த்ததுக்கப்புறமா அந்த மசாலோடைய பச்சை மணமெல்லாம் போகிறதுக்காக ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வதக்க போகிறேன். கூடவே தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வந்து குக் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற இந்த தேங்காய் விழுதை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு ஒரு ஆறு ஏழு நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கிட்டால் தக்காளி குருமா ரெடி ஆகிடும். மேலே ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுட்டு நான் வந்து குக் பண்ணிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஒரு ஏழு நிமிஷத்துக்கு குக் பண்ணி எடுத்துக்கிட்டு தக்காளி குருமா ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக பொடியாக நறுக்கிய கொத்தமல்லியை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா சுட சுட இட்லியோட இது போல் தக்காளி குருமாவை சர்வ் பண்ணி தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசை ரெண்டுத்துக்குமே இந்த தக்காளி குருமா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. நீங்களும் உங்களோட வீட்டில் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சிம்பிளான டிஃபன் சாம்பார் தான் வந்து செய்ய போகிறோம். ஒரு டைம் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா அடிக்கடி உங்கள் வீட்டில் இட்லி தோசை அப்படின்னு சொன்னாலே இந்த சாம்பார் தான் நீங்கள் செய்வீங்க. முதல்ல ஒரு குக்கரில் பாசிப்பருப்பு தோரம்பருப்பு ரெண்டையும் நான் வந்து சம அளவு எடுத்து சேர்த்துக்கிறேன். எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுக்கிறோமோ அதே கப்பில் தோரம்பருப்பையும் நீங்கள் அளந்து சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு பருப்பையும் சேர்த்துமே நூற்றம்பது கிராம் அளவுக்கு வெயிட் போட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல தண்ணி சேர்த்து பருப்பை நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். பத்து பல் பூண்டையும் சேர்த்துட்டு நாலஞ்சு விசில் விட்டு பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு தக்காளி வந்து சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு மூணு தக்காளி நான் எடுத்திருக்கேன். நல்லா கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிற மாதிரி மூணு தக்காளி எடுத்திருக்கேன். இது போல் கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு காரமும் இப்போவே நம்ம ஆட் பண்ண போகிறோம். வரமிளகா சேர்க்க போகிறேன். அஞ்சு வரமிளகா எடுத்திருக்கேன். கொஞ்சம் சாம்பார் கலர் கொடுக்கறதுக்காக நாலு காஷ்மீரி மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு இன்னும் காரத்துக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு மிளகாய் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். மல்லி விதை இருந்தால் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட மல்லி விதை இல்லைன்றதுனால ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா நைஸாக இது போல் வந்து அரைச்சி எடுத்துக்கணும். தக்காளி வரமிளகாலாம் எதுவுமே தெரியக்கூடாது, நல்லா நைஸாக அரைப்பட்டிருக்கணும். இது போல் அரைச்சதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடேறினதும் கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துட்டு ஒரு பத்து பல் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக வெந்தயம் சேர்த்துட்டு செய்யும் போது நல்லா சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க வேணாம், இது போல் கண்ணாடி பதம் வரைக்கும் வதக்குனா போதும். இப்போ இது கூட பெருங்காயத்தூள் ரெண்டு சிட்டிகை சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் சாம்பார் பொடி. இது வந்து ஆப்ஷனல் தான், வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக நான் சாம்பார் பொடி சேர்த்துட்டு மஞ்சள் தூள் ரெண்டு சிட்டிகை சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே பருப்பு வேக வைக்கும் போது மஞ்சள் தூள் சேர்த்துருந்தேன், இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு வெங்காயத்தோட எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அரைச்சி வச்சுருக்கிற இந்த தக்காளி விழுது இருக்குது பாருங்கள், அதை சேர்த்துட்டு நல்லா குக் பண்ணிக்கலாம். தக்காளியுடைய பச்சை மணம் போகணும், அப்போ தான் சாம்பார் வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளியுடைய பச்சை மணம் நல்லா போகிற வரைக்கும் நான் வந்து குக் பண்ணி எடுத்துட்டேன். எண்ணெயுமே நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நான் வந்து குக் பண்ணி எடுத்துருக்கேன் பாருங்கள். தக்காளியோட பச்சை மணம் நல்லா போனதுக்கப்புறம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற அந்த பருப்பை நல்லா நைஸாக கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு புளிக்கரைசல் சேர்த்துக்க போகிறேன். தக்காளி வந்து நம்ம நிறையாவே சேர்த்துருக்கோன்றதுனால புளிக்கரைசல் வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க, இல்லைனா சாம்பார் வந்து புளிக்கிற மாதிரி ஆகிடும். தக்காளியோட புளிப்பே உங்களுக்கு போதும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் வந்து புளிக்கரைசலை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் நான் லைட்டாக வந்து சேர்த்துக்கிறேன், ரொம்ப அதிகமாக இல்லை, ரொம்ப லைட்டாக வந்து புளிக்கரைசலை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். டிஃபன் சாம்பார் அப்படின்னாலே கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுக்கிறேன். சாம்பாரை நல்லா கொதிக்க விடலாம். ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு நல்லா சாம்பார் கொதிக்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கடைசியாக இது கூட கொத்தமல்லியை கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா போதும். டிஃபன் சாம்பார் வந்து ரெடி. ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். பருப்பை வேக வச்சுக்கிறோம், தக்காளி அரைச்சிக்கிறோம், அதுக்கப்புறம் தாளிச்சிட்டு எல்லாத்தையும் வதக்கிட்டு பருப்பை ஊற்றி நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துடுறோம். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சுட சுட இட்லியோ இல்லை தோசையோ செஞ்சுட்டு நீங்கள் இந்த சாம்பாரை சர்வ் பண்ணி கொடுத்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். முக்கியமாக இட்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். நல்லா பூ போல் இட்லியை செஞ்சுட்டு இந்த மாதிரி தண்ணியாக ஒரு சாம்பாரை செஞ்சு நீங்கள் இது போல் இட்லியில் ஊற்றி கொடுக்கும்போது அவ்வளோ டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்த சாம்பார் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் இது போல் டிஃபன் சாம்பார் செஞ்சு கொடுத்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் அவங்கக்கிட்ட கேட்டு எனக்கும் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
சுட சுட மார்னிங் இட்லியும் அது கூடவே ஒரு டேஸ்டியான இன்ஸ்டண்ட்டான குருமா ரெசிபியும் செஞ்சு நீங்கள் கொடுக்கும்போது சாப்பிடவே அவ்வளோ ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு வெள்ளை சோளம் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ நிறைய கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா சிறுதானியம் எல்லாம் வந்து கிடைக்குது. அப்படி இல்லைனா சூப்பர் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். நீங்கள் இது போல் வெள்ளை சோளம் வாங்கி மெஷர்மெண்ட் கப் அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு கப்பில் இல்லை டம்ளரில் நீங்கள் அளந்துக்கோங்க. நான் சொல்கிற அளவுகள்லேயே ரெண்டு கப் வெள்ளை சோளத்தை சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு மூணு நாலு முறை கழுவி எடுத்ததுக்கப்புறம் தண்ணி சேர்த்துட்டு ஊற வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு ஆறு மணி நேரத்துக்கு நல்லா வந்து ஊறட்டும். உளுந்தும் நான் வந்து சேர்த்து ஊற வச்சுக்கிறேன். உளுந்துமே அஞ்சாறு மணி நேரம் ஊறட்டும், நல்லாவே சூப்பராக வரும். இன்னொரு பாத்திரத்தில் தனியாக அரை கப் உளுந்து சேர்த்துட்டு தண்ணியில் நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா தண்ணி சேர்த்து நான் வந்து ஊற வச்சுக்கிறேன். உளுந்தும் ரெண்டுமே அஞ்சு ஆறு மணி நேரத்துக்கு நல்லா ஊறட்டும். இன்னொரு பக்கம் நீங்கள் மாவு அரைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அவல் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அவல் ஊற வச்ச கிளிப் வந்து மிஸ் ஆயிடுச்சு. சோளம் எடுத்த அதே கப்பில் அரை கப் அளவுக்கு அவல் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊறிச்சுன்னா நல்லா பூ போல் ஊறி வந்துடும். ஆறு மணி நேரத்துக்கு சோளமும் உளுந்தும் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் முதல்ல உளுந்து சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக வந்து ஃபஸ்ட்டு உளுந்து இது போல் அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு சோளம் வந்து அரைச்சிக்கலாம். ஊற வச்ச வெள்ளை சோளத்தை சேர்த்துட்டு கூடவே ஊற வச்சிருந்த அந்த அவலையும் சேர்த்துட்டு நான் வந்து அரைச்சிக்கிறேன். நல்லா மாவு வந்து அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப நைஸாக உளுந்து போல் அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இட்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாவு வந்து நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கிட்டிங்கன்னா இட்லி வந்து ரொம்ப சூப்பராக வரும். இப்போ நான் கையில் மாவு எடுக்கும் போதே தெரியும் எந்த கன்சிஸ்டன்சியில் நான் அரைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அரைச்சி வச்சிருக்கிற இந்த மாவையும் உளுந்து மாவோடு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கை வச்சு கரைக்க பிடிக்கலன்னா நீங்கள் கரண்டியில் கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு அரைக்கும் போதே கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சதுனால இட்லிக்கு வந்து தனியாக இப்போ நான் எக்ஸ்ட்ரா வந்து மாவு வந்து கரைக்க போகிறதில்ல. இதுவே கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். இப்போ அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிட்டோம்னா ஒரு ஏழு எட்டு மணி நேரத்துக்கு மாவு வந்து நல்லா புளிச்சு வரட்டும். நைட்டு மாவு அரைச்சி வச்சுட்டா காலையில் இட்லி ஊற்றுறதுக்கு சூப்பராக மாவு புளிச்சிரும். எவ்வளோ நல்லா சூப்பராக புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். ஒரு டைம் மாவை லைட்டாக கலந்து கொடுத்துட்டு இட்லி வந்து ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி இட்லிக்கு சைட் டிஷ்ஷாக தொட்டுக்க ஒரு சூப்பரான குருமா எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஏலக்காய் வேணும்னா ஒன்று சேர்த்துக்கோங்க, அது ஆப்ஷனல் தான். அஞ்சு முழு முந்திரி சேர்த்துட்டு ஒரு கையளவுக்கு தேங்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் சோம்பு, சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெருசாக இருந்தால் அஞ்சாறு சேர்த்துக்கோங்க, ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிறதுனால ஒரு பத்து சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் கசகசா சேர்த்துட்டு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பெருசாக இருந்ததுன்னா ரெண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி ரேட்டில் ரொம்ப அதிகமாக இருக்குன்றதுனால ரெண்டு தக்காளி பெருசாக இருந்தால் சேர்த்துக்கோங்க, சின்ன சின்னதாக இருந்தால் மூணு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடேறினதும் சின்ன சின்னதாக ரெண்டு வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் எண்ணெயிலேயே பட்டை, கிராம்பு, சோம்பு இந்த மாதிரிலாம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நான் எல்லாத்தையுமே அரைக்க சேர்த்ததுனால இப்போ எண்ணெயில் சேர்க்கல.
வெறும் வெங்காயம் ஸ்ட்ரைட்டாக போட்டு நான் வதக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு எண்ணெயில் நல்லா அந்த மணம் வர வரைக்கும் வதக்குனதுக்கப்புறம் அரைச்சி வச்சிருக்கிற இந்த விழுதை சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். அரைச்ச விழுதை சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் வெறுமிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து திரும்ப ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலே வதங்கணும். இந்த மசாலெலாம் நல்லா குக் ஆகிட்டு அப்படியே இது போல் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வந்து வதக்கணும்னா குருமா வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ குருமா உங்களுக்கு எந்த அளவுக்கு கெட்டியாக வேணும், தண்ணியாக வேணுமோ அதுக்கேற்றது போல் தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடி வச்சுட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்தால் போதும், குருமா வந்து ரெடி ஆகிடும். இந்த பக்கம் விசில் வந்து ப்ரெஷர் குறையிறதுக்குள்ளே இட்லி வந்து ஊற்றி வச்சிட்டோம்னா சுட சுட குருமாவோட இட்லி சர்வ் பண்ண சூப்பராக இருக்கும். இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இட்லி தட்டில் வந்து மாவு ஊற்றிக்கலாம். நான் வந்து எண்ணெய் வந்து தடவிட்டு மாவு ஊற்றிக்கிறேன். நீங்கள் துணி போட்டு கூட நீங்கள் மாவு ஊற்றிக்கலாம். இந்த இட்லி வந்து வேகிறதுக்கு குறைஞ்சது பதினஞ்சு நிமிஷம் எடுத்துக்கும். நல்லா இது போல் பதினஞ்சு நிமிஷம் குக் ஆனதுக்கப்புறமா தண்ணியில் கையை நனைச்சிட்டு கொஞ்சம் இட்லி தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஒட்டாமல் இருந்ததுன்னா மாவு வெந்திருக்குன்னு அர்த்தம். நீங்கள் கண்ணை மூடிட்டு பதினஞ்சு நிமிஷம் குக் பண்ணிட்டீங்கனாலே போதும், இட்லி வெந்துடும். செக் பண்ண வேண்டியது கூட இல்லை. எடுத்து வச்சுட்டு லைட்டாக சூடானதும் நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். குக்கரோட ப்ரெஷர் குறைஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டு குருமாவை ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்க போகிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். வேணான்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக அப்படியே கொத்தமல்லி தூவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து கலந்து கொடுத்துட்டு நல்லா இது போல் ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட செஞ்சுருக்கிற இந்த இட்லியோட நல்லா சுட சுட இது போல் குருமாவையும் நீங்கள் சர்வ் பண்ணி கொடுத்து பாருங்கள். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. எப்போவுமே சிறுதானியங்களை வச்சு நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா சைடிஷ் வந்து சப்புன்னு இல்லாமல் நல்லா கொஞ்சம் காரசாரமாக குருமா, கார சட்னி அந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றவங்க கூட அவ்வளோ நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நார்மல் இட்லிக்கும் சிறுதானியத்தில் செய்கிற இட்லிக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். இந்த மாதிரி சைடிஷை நல்லா பெஸ்ட்டாக கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாவில் நீங்கள் தோசை ஊற்றினாலும் ரொம்ப சூப்பராக வரும். தோசையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி வந்து அவ்வளோ பூ போல் அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டயட்லலாம் இருக்கிறவங்க சிறுதானியம் அதிகமாக எடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த பிரேக்ஃபாஸ்ட் காம்போ உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கு எப்பயும் நம்ம ஒரே மாதிரி சாம்பார் பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இப்போ நம்ம செய்ய போகிற சாம்பார் மாதிரி நீங்கள் மசாலா அரைச்சி செய்யும்போது இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ ஒரு டேஸ்டியான சாம்பார் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் துவரம்பருப்பு வந்து நூறு கிராம் அளவுக்கு எடுத்து தண்ணியில் நல்லா கழுவிட்டு இப்போ தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன்.
இது கூடவே ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துட்டு கூடவே பருப்பு வேகிறதுக்காக தண்ணியும் சேர்த்துட்டு கடைசியாக அது கூட ஒரு கேரட் வந்து கட் பண்ணி சேர்த்துக்க போகிறேன். நூறு கிராம் துவரம் பருப்பு எடுத்துருக்கிறதுனால இந்த சைஸ்க்கு கேரட் வந்து எடுத்தால் கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து மசிக்க தான் போகிற பருப்பு அப்படிங்கிறதுனால சும்மா இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக கேரட்டை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கேரட் இல்லைன்னா நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு கேரட் எதுவுமே வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்ற எல்லா பொருளையும் போட்டு இப்போ நம்ம எப்படி சாம்பார் செய்கிறோமோ அதே மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடி வச்சுட்டு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். விசில் வந்து வெயிட் ப்ரெஷர் குறையிறதுக்குள்ளே நம்ம மசால் வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அந்த மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காவை நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ பருப்பு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்றது போல் எல்லா பொருளோட அளவுகளையும் நீங்கள் வந்து அதிகப்படுத்திக்கணும். கூடவே மூணு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு மூணு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் காரமாக இருக்குன்றதுனால மூணு வரமிளகாய் சேர்த்துட்டு கூடவே சாம்பார் பொடியும் சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்றது போல் சாம்பார் பொடி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா நைஸாக வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், அந்த பொட்டுக்கடலை, மிளகாய் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நாலஞ்சு விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறமா பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு மத்து வச்சு நம்ம இது எல்லாத்தையும் அப்படியே மசிச்சு எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் நிறையா இருக்கிற மாதிரி இருந்தால் தண்ணியை எடுத்துட்டு அதுக்கப்புறம் பருப்பு எல்லாத்தையும் நீங்கள் மசிச்சிங்கன்னா நல்லா ஈஸியாக மசிக்க முடியும். அப்புறம் மசிச்சதுக்கப்புறமா அந்த வடிகட்டின தண்ணியை திரும்ப இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே இந்த குக்கர் வந்து வச்சுக்கிறேன். அதாவது வேக வச்சு இந்த கடைஞ்ச பருப்பு வந்து பார்த்திங்கன்னா வச்சுட்டு குக் பண்ணிக்கலாம். இது கூடவே புளி கரைசல் வந்து சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சமாக புளி எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். புளி வேணாம்னு நினச்சிங்கன்னா தக்காளியே இன்னும் ஒன்று எக்ஸ்ட்ரா நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கூட கரெக்டாக இருக்கும். சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த தேங்காய் விழுதியும் சேர்த்துடலாம். இதோட மசாலோடைய பச்சை மணமும் போகணும், அதனால எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொதிக்க வச்சுக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இட்லிக்கு இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் வந்து பண்ண போகிறேன் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தண்ணியாக வந்து வச்சுக்க போகிறேன். இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இப்போ தண்ணி எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்றது போல் சேர்த்துட்டு குக் பண்ணிக்க போகிறேன். சாம்பார் வந்து நல்லா ரெட் கலரில் கலர்ஃபுல்லாக அப்படி வரணும்னு நினச்சிங்கன்னா வெறும் மிளகாய்க்கு பதிலாக காஷ்மீரி மிளகாய் நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கலர்ஃபுல்லாக இருக்கும் சாம்பார். பொட்டுக்கடலெல்லாம் நம்ம அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால நல்லா குக் பண்ண குக் பண்ண கெட்டியான பதத்துக்கு சாம்பார் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வரும். அதனால் இப்போவே பார்த்து கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாம்பாரை நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து குக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த புளியோட பச்சை மணம் போகும், சேர்த்துருந்த மசாலோட பச்சை மணமும் போகும். இப்போ ஒரு தாளிப்பு வந்து நம்ம தாளித்து இந்த சாம்பாரோட சேர்த்துக்க போகிறோம். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு தாளிப்பு கரண்டியை வச்சுட்டு எண்ணெய் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு வரமிளகாவை கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன் அதை சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த தாளிப்பை சாம்பாரில் வந்து சேர்த்துடலாம். கூடவே பொடியாக நறுக்கிய கொத்தமல்லியை கொஞ்சம் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இட்லி தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான சாம்பார் ரெசிபி வந்து ரெடி. டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் சாம்பார் இல்லாமல் கொஞ்சம் இது வந்து நல்லா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ஒரே மாதிரி டேஸ்ட்லேயே எப்பயும் இட்லி தோசைக்கு சாம்பார் பண்ணாமல் கொஞ்சம் இந்த மாதிரியும் கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம பண்ணி கொடுக்கும்போது வீட்டில் இருக்கிறவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டு இட்லி சாப்பிட்ற குழந்தைங்க கூட மூணு நாலு இட்லி சாப்பிடுவாங்க. நல்லா சுட சுட இது போல் இட்லியை செஞ்சுட்டு நம்ம பண்ணியிருக்க இந்த சாம்பாரை அந்த இட்லி மேலே ஊற்றி நீங்கள் சர்வ் பண்ணி கொடுக்கும்போது சாப்பிடவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு நீங்கள் இது போல் உங்களுடைய வீட்டில் சாம்பார் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.